பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற பனுவலோர் தேடுகின்ற செல்வமே, நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, என்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வம், நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற பாடு நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால், அத்தனென்று நின்னை பக்தி செய்த பனுவல், அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால்,
அத்தனென்று நின்னையே பக்தி செய்து பணுவலா.
பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன், சிந்தை அன்பு சேரவே
நைந்து நின்னை நாடினே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன்.
சிந்தையன்பு சேரவே நைந்து நின்னை நாடினே.
வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பம் தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே.
வந்து வந்து இன்பமே வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே,
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே, அண்டரண்டம் யாவும்
நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே. தொண்டர் கண் சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையும். தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அன்னை போரருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரத அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை
அன்னை போலருள் மிகுந்து
மண்ணும் ஞான வரதன் என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே. என்னையே எனக்களி நின்னையானும் நினைவன். என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
என்னையே எனக்களித்த நின்னையானும் இறைவனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யும் மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததுமான உத்தரகோசமங்கையில் உள்ள மரகத நடராஜரும் ஆருத்ர தரிசன விழாவை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். பக்தர்களே, உலகின் மிக மதிப்புமிக்க மரகத நடராஜர் உத்தரகோச மங்கையில் இருந்து கொண்டு வருகின்ற பக்தர்களுக்கு அருள்பாலித்த வண்ணம் இருக்கின்றார். இதற்கு காரணம் என்னவென்றால், ஆதியில் காசி முதல் கன்னியாகுமரி வரை பல இடங்களில் சிவபெருமான் நடனமாடிக்கொண்டிருந்தார். இருந்தாலும் உத்தரகோச மங்கையில்தான் சிவபெருமான் பார்வதிக்கு நடனம் கற்றுக் கொடுத்ததாக புராணங்கள் கூறப்படுகின்றன. இதன் நினைவாகத்தான் உத்தரகோச மங்கையில் விலை உயர்ந்த மரகத நடராஜர் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறுகின்றார்கள். இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த மரகத நடராஜரை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் சந்தனக்காப்புகளால் அலங்காரம் செய்யப்பட்ட மரகத நடராஜரின் ஆரத்தியை முதலில் தரிசிக்கலாம் வாருங்கள்.
Shiva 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 Shambho Shiva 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 Shambho Shiva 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 Shambho.
உலகிலேயே மிக பெரிய மரகத நடராஜர் விக்கிரகம் வடிக்கும் அளவுக்கு அந்த மரகதக்கல் எவ்வாறு கிடைத்தது என்று பார்க்கும் பொழுது, அன்பார்ந்த பக்தர்களே, உத்தரகோச மங்கையிலுள்ள ஆலயத்திலுள்ள மரகத நடராஜர் எவ்வாறு உருவானது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த பகுதியானது ஆதிகாலத்தில் ராமேஸ்வரம் எல்லைக்கு உட்பட்டதாக இருந்தது. இந்த ராமேஸ்வரம் சமுத்திர எல்லை பகுதியில் எண்ணற்ற மீனவர்கள் வசித்து வந்தார்கள். அத்தகைய மீனவர்களில் மிக முக்கியமானவர் மரக்காயர் ஆவார். இந்த மரக்காயர் ஒரு நாள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லும் பொழுது அந்த சமயத்தில் மீன்களே கிடைக்காத காரணத்தினால் கடலில் வெகு தூரம் படகை ஓட்டிச் சென்றார். அவ்வாறு வெகு தூரம் கடலுக்குள் ஓட்டி சென்ற சமயத்தில் திடீரென்று புயலும் மழையும் வரத் தொடங்கியது. இவ்வாறு புயலும் மழையும் வந்த காரணத்தினால் படகோட்டி மரக்காயர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த காணொளி மூலம் காணலாம் வாருங்கள்.
மரைக்காயர் ஒரு நாள் கடலில் மீன் பிடிக்கச் சென்ற போது புயலால் படகு திசை மாறி பச்சை நிற கடற்பாறையில் மோதியது. மோதிய வேகத்தில் பாறையின் துண்டுகள் படகில் விழுந்தது. அதே நேரத்தில் புயலும் மழையும் நின்றது. உயிரை காப்பாற்றியது அந்த பாறை என்று மரைக்காயர் அந்த பச்சை கல்லை ஊருக்கு கொண்டு வந்து வீட்டின் முன் வாசலில் படிக்கல்லாக வைத்தார். வாசல் படிக்கல்லின் மேல் நடக்க நடக்க கடல் பாசி முழுவதும் அழிந்து கல் பளபளவென பச்சை நிறத்தில் மின்னியது. மரைக்காயர் இந்த கல்லை மன்னருக்கு கொடுக்க பாண்டிய மன்னன் மகிழ்ச்சி அடைந்து உரிய பொற்காசுகளை பரிசாக அளித்து அக்கல்லை உத்தரகோசமங்கையில் நடராஜரின் நடனத்தை பிரதிபலிக்கும் சிலையாக வடிக்க தீர்மானித்து சிற்பியை தேட யாரும் கிடைக்கவில்லை. இதனால் வருந்திய மன்னன் மங்களேஸ்வரர் சன்னதி முன் மனமுருக வேண்டிக் கொண்டார். பின்னர் சித்தர் சண்முக வடிவேலர் சிலை வடிக்கும் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு பரதநாட்டிய கலையை வெளிப்படுத்தும் பிரம்மாண்ட உருவத்தில் மரகத நடராஜர் சிலையை உருவாக்கினார். மரகத நடராஜர் மனித நரம்புகளைப் போல தத்ரூபமாக நாட்டியமாடும் வகையில் வடிக்கப்பட்டு இன்றும் கம்பீரமாக நடனம் செய்கிறார்.
மேற்கொண்ட மரகத நடராஜர் ஆலயத்தில் எப்போதும் சந்தனக்காப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றார். இதேபோல் இந்த ஆலயத்தில் அதிசயமும் அற்புதம் நிறைந்த சகஸ்ரலிங்கம் சன்னதி தனியாக காணப்படுகின்றது. அன்பார்ந்த பக்தர்களே, ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கங்கள் கொண்ட இந்த சகஸ்ரலிங்கம் இந்த உத்தரகோசமங்கை ஆலயத்தில் எவ்வாறு வந்தது என்பதை பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த அதிசயமும் அற்புதம் வாய்ந்த சகஸ்ரலிங்கம் முதல் முதலில் தமிழ்நாட்டில் உள்ள உத்தரகோசமங்கை ஆலயத்தில் எவ்வாறு வந்தது என்று பார்க்கும் பொழுது, ஆதி காலத்தில் சிவபெருமான் இந்த இடத்தில்தான் ஆயிரம் சீடர்களோடு வசித்து வந்தார். அவ்வாறு வசிக்கும் சமயத்தில் சீடர்களுக்கு சிவபெருமான் வேதங்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் ஒரு நாள் சிவபெருமானுக்கு ஆபத்து நேரிடுகிறது. அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் அங்குள்ள சீடர்கள் நிகழ்த்தும் அந்த அற்புதமான காட்சியை காணலாம் வாருங்கள்.
வாய்ந்தது. இந்த சிவலிங்கத்திற்கென்று தனி சிறப்பு உண்டு. அதாவது சிவபெருமானின் உயிரை காக்க தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முனிவர்கள் தங்களது உயிரை விட்டனர். அவர்களுக்கு முக்தி தந்து தன்னுள்ளேயே சேர்த்துக் கொண்டு லிங்கமாக சிவபெருமான் காட்சியளித்ததும் இந்த கோவிலில்தான்.
மேற்கண்டவாறு சீடர்கள் சிவபெருமானுடைய உடலில் ஐக்கியம் ஆகும் பொழுது ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கங்கள் கொண்ட சகஸ்ர லிங்கமாக உத்தரகோசமங்கை ஆலயத்தில்தான் முதல் முதலில் தோன்றியது. இத்தகைய சகஸ்ர லிங்கத்திற்கு தினசரி அபிஷேகங்கள், ஆரத்திகள் நடத்திய வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய ஆரத்தியை இங்கு வரும் பக்தர்கள் கண்டு பலன் பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இதே போன்று சகசரலிங்கங்கள் பல பெரிய சிவாலயங்களில் தனித்தனி சன்னதிகளில் வைக்கப்பட்டு அந்தந்த பகுதியிலுள்ள பக்தர்கள் சகசரலிங்கத்தை வழிபட்டு பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். பக்தர்களே, இப்போது ஆருத்ரா தரிசனமும் திருவாதிரையை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். அன்பான பக்தர்களே, உலகத்தில் எண்ணற்ற சிவாலயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த சிவாலயங்களில் எண்ணற்ற திருவிழாக்கள் நடந்து கொண்டிருந்தாலும் ஆருத்ர விழாவை கண்டு பக்தர்கள் ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றனர். அதேபோல் சிவபெருமானை மையமாக வைத்து எண்ணற்ற விரதங்கள் இருந்தாலும் திருவாதிரை விரதமிருந்து எண்ணற்ற பக்தர்கள் திருப்தியோடு வாழ்ந்து வருகின்றனர். இதன் காரணமாக ஆருத்ர விழாவும் திருவாதிரை விரதத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம்.
நம சிவாய ஓம் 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 நம சிவாய நம சிவாய ஓம் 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 நம சிவாய நம சிவாய ஓம் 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 நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
பக்தர்களே, இருபத்தேழு நட்சத்திரங்களில் மிக சக்தி வாய்ந்த நட்சத்திரமாகவும் பெருமை வாய்ந்த நட்சத்திரமாகவும் இரண்டு நட்சத்திரங்கள் விளங்குகின்றன. அத்தகைய இரண்டு நட்சத்திரங்களுக்கு திரு என்ற அடைமொழி கொடுத்து அழைக்கப்பட்டு வருகின்றனர். உதாரணமாக பக்தர்களே, ஸ்ரீமன் நாராயணரை மையமாக வைத்து திருவோண விரதம் இருந்து வருகின்றனர். அதேபோல் சிவபெருமானை மையமாக வைத்து திருவாதிரை விரதமும் இருந்து வருகின்றனர். இத்தகைய பெருமைமிக்க திருவாதிரையையும் ஆருத்ராவையும் என்றும் பிரிக்க முடியாது. காரணம் என்னவென்றால் சிவபெருமான் திருவாதிரை நட்சத்திரத்தில்தான் ஆருத்ரா நடனங்கள் பல இடங்களில் நடனமாடி பக்தர்களை பரவசமூட்ட வண்ணம் இருந்திருக்கின்றார். அதேபோல் ஆருத்ரா என்பது வடமொழி சொல். அந்த சொல்லிலிருந்து வந்ததுதான் ஆதிரை என்பதாகும். இந்த ஆதிரை என்ற வார்த்தை சிவபெருமானின் ஆயிர நாமங்களில் ஆதிரையன் என்றும் அழைக்கப்படுகின்றனர். அந்த அளவுக்கு ஆருத்ராவும் சிவபெருமானுக்கும் நெருங்கிய தொடர்புடையது என்பதை எல்லா பக்தர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். பொதுவாக சிவாலயங்களில் சிவலிங்கத்திற்கு மட்டும்தான் அபிஷேகங்கள், ஆரத்திகள் நடப்பது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் திருவாதிரை சமயத்தில் மட்டும்தான் நடராஜருக்கு அபிஷேகமும் ஆரத்தியும் நடக்கும். இத்தகைய அதிசயமிக்க திருவாதிரை வருடத்திற்கு எந்தெந்த திருவாதிரையில் என்னென்ன அபிஷேகம் என்பதை இந்த காணொளியில் காணலாம் வாருங்கள்.
நடராஜருக்கு வருஷத்துக்கு ஆறு குறிப்பிட்ட நாள்ல மட்டும் அபிஷேகம் நடத்துவாங்க. சித்திர திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி திருவாதிரை, மாசி சதுர்த்தசின்னு ஆறு முறை அபிஷேகம் நடக்கும். இதுல மற்ற அஞ்சு அபிஷேகங்களும் மாலை வேளையில தான் நடக்கும்.
மேற்கொண்ட திருவாதிரையில் சிவபக்தர்கள் பலர் விரதமிருந்து பலனடைந்த வண்ணம் இருக்கின்றனர். இருந்தாலும் மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திருவாதிரையானது மிக விமர்சையாக எல்லா சிவாலயங்களிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த திருவாதிரை நாளில்தான் உத்தரகோச மங்கையில் சிவபெருமான் பார்வதிக்கு ரகசியமாக நடனம் கற்றுக் கொடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய அற்புதமான காட்சியை காணொளியில் காணலாம் வாருங்கள்.
அதிசயங்கள் நிறைந்த சிவன் கோவில் எங்கு உள்ளது என்று தெரியுமா? திரு உத்திர கோஷமங்கை. இந்த கோவிலில் தான் சிவன் முதன் முதலில் பார்வதி தேவி பார்க்குமாறு நடனம் ஆடினார். அதனால் இந்த கோவிலுக்கு ஆதி சிதம்பரம் எனும் மற்றொரு பெயரும் உண்டு.
மேற்கொண்ட நடனத்தை சிவபெருமான் முதல் முதலில் உத்தரகோச மங்கையில் ஆடிய காரணத்தினால் அவற்றை ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படுகின்றனர். அத்தகைய நடனத்தை பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் என்ற பல முனிவர்கள் நாங்களும் அந்த நடனத்தை பார்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளை சிவபெருமானிடம் கூறுகின்றனர். இதனால் சிவபெருமான் இரண்டாவது முறையாக சிவபெருமான் அவர்களையும் மற்ற பக்தர்களையும் சந்தோஷப்படுத்துவதற்காக சிதம்பரத்திலும் நடனமாடி காட்டுகின்றார். இதனால் அன்பார்ந்த பக்தர்களே, உத்தரகோச மங்கையிலுள்ள மரகத நடராஜரும் அவருடைய நடனத்தை பற்றி இப்போது நாம் பார்க்கும் பொழுது மிக அதிசயமும் ஆச்சரியம் நிறைந்த கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. பக்தர்களே, உத்தரகோச மங்கையில் சிவபெருமான் நாலு நடன தாண்டவத்தை ஆடி காட்டியதாக புராணங்கள் கூறுகின்றன. ஆனந்த தாண்டவம், சந்தியா தாண்டவம், சம்ஹார தாண்டவம், ஊர்த்துவ தாண்டவம் என்று பல தாண்டவங்களை உத்தரகோச மங்கையில் ஆடிக்காட்டியுள்ளார். இத்தகைய நடனத்தை சிவபெருமான் இந்த ஸ்தலத்தில் ஆடிக்காட்டிய காரணத்தினால் ஆதி காலத்தில் மன்னர்கள் இந்த நடனத்தின் நினைவாக இங்கு மரகத நடராஜர் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். இந்த மரகத நடராஜர் பார்ப்பதற்கு மிக அற்புதமாக காட்சியளிக்கின்றார். அதாவது மனித விரல்களில் நரம்புகள் எவ்வாறு உள்ளதோ அந்த அளவுக்கு தத்ரூபமாக சிற்பக்கலை வேலைப்பாடுக்கூடிய அந்த மரகத நடராஜரை இப்போது தரிசிக்கலாம் வாருங்கள்.
மேற்கொண்ட நடராஜர் பெருமான் மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில்தான் இத்தகைய காட்சி கொடுத்த வண்ணம் இருப்பார். மற்ற நாட்களில் சந்தன காப்பு அலங்காரத்துடன் வருகின்ற பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கும் அந்த அற்புதமான காட்சியை காணலாம் வாருங்கள்.
செம்மையே திருநாளை போவார் குமடியேன் திருக்குறிப்பு தொண்டதம் அடியார் குமடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த.
மேற்கொண்ட உத்தரகோசமங்கையில் சிவபெருமான் நடனம் ஆடிய பின்னர் சிதம்பரத்திலும் பக்தர்களுக்காகவும் முனிவர்களுக்காகவும் அவர் திரிபுர சுந்தர தாண்டவம், புஜங்க தாண்டவம், லலிதா தாண்டவம் என பல தாண்டவங்களை பக்தர்களுக்கு ஆடிக்காட்டுகின்றார். இதை தவிர தமிழ்நாட்டில் பஞ்ச சபைகள் என்ற பெயரில் ஐந்து இடங்களில் ஐந்து வகையான நடனங்களை ஆடிக்காட்டியும் பக்தர்களை பரவசப்படுத்திய வண்ணம் இன்றும் சிவபெருமான் இருக்கின்றார். பக்தர்களே, அதேபோல் ஆருத்ரா நடனத்தை பற்றி புராணங்களில் மற்றொரு நிகழ்வும் நடந்ததாக கூறப்படுகின்றனர். அதாவது தார்காவனத்தில் எண்ணற்ற முனிவர்கள் தவ சக்தியோடு வாழ்ந்து வந்தார்கள். அவ்வாறு தவசக்தி கொண்ட முனிவர்கள் அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் அவர்கள் அங்கு வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தனர். இத்தகைய ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அழிக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் தார்காவனத்திற்கு செல்கின்றார். அங்கு சென்று சிவபெருமான் அவர்களிடம் திருவிளையாடல் நடத்தும் அந்த அற்புதமான காட்சியை காணலாம் வாருங்கள்.
சிவபெருமான் பிச்சைக்காரனா வேஷம் போட்டு பிச்சை எடுக்க முனிவர்கள் வீட்டுக்கு போனாரு. முனிவர்களோட மனைவிகள் தன்னை மறந்து சிவபெருமானோட போயிடுறாங்க. அப்ப இவங்களுக்கு கோபம் வரும்ல. அதனால ஆத்திரம் அடைஞ்ச முனிவர்கள் புலி, உடுக்கை, நாகம், மான், யானை இது போல பலவற்றை சிவபெருமானுக்கு எதிரா யாகத்துல உருவாக்கி சிவபெருமான் மேல ஏவி விடுறாங்க. அது எல்லாத்தையும் தன்னோட அணிகலன்களை ஆக்கி கொண்ட சிவபெருமான் முனிவர்கள் ஏவி விட்ட யானையை மிதிச்சு பாதாளத்துல அழுத்தி ஆனந்த தாண்டவம் ஆடி ஒரு காலை தூக்கி தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை காட்டினாரு. மனம் திருந்திய முனிவர்கள் ஆணவத்தை விட்டு சிவபெருமான் கிட்ட சரணடைஞ்சாங்க.
இவ்வாறு திருவாதிரை நாளில் சிவபெருமான் பல இடங்களில் நடனங்கள் ஆடி பல பக்தர்களையும் பல முனிவர்களையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய வண்ணம் இருக்கின்றார். அதேபோல் எல்லா பக்தர்களும் திருவாதிரை தினத்தன்று சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று அங்கு பல வழிபாடுகள் செய்து பலனடைந்து இன்றும் வளமோடு வாழ்ந்து வருகின்றனர். அன்பார்ந்த பக்தர்களே, திருவாதிரை என்றாலே திருவாதிரை களி பிரசாதம் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். அந்தளவுக்கு திருவாதிரை களி பிரசாதம் மிக பெருமையாக பேசப்படுகின்றது. பெரியோர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள், திருவாதிரைக்கு ஒரு வாய் களி உண்ணாதவருக்கு நரகக்குழி என்று மிக பெருமையாக பேசப்படுகின்றனர். இதற்கு காரணம் சிதம்பரம் பக்கத்தில் சிவபக்தர் சேந்தன நாயனார் ஆவார்கள். அவருடைய பக்தி பெருமையை உலகத்திற்கு காட்ட வேண்டும் என்பதற்காகவும் அவருடைய சக்தியை உலகம் அறிய வேண்டும் என்பதற்காகவும் சிவபெருமான் நடத்தும் ஒரு திருவிளையாடல் காட்சியாகும். இவ்வாறு சிவபெருமான் சேந்தனாரோடு நடத்தும் அந்த அற்புதமான திருவிளையாடல் காட்சியை காணலாம் வாருங்கள்.
உலகத்துக்கு உணர்த்தணும்னு ஈசன் நினைச்சாரு. மலைக்கு ஒதுங்குறதுக்காக ஒருத்தர் வர்றாரு. அவர் யாரு? நம்ம தலைவர் தான். அவர் பசிக்குது, சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டாரு. இவ்வளவு கேட்டா பத்தலையா? ரெண்டு பேரும் மகிழ்ச்சியோடு அவரை உள்ள அழிச்சுக்கிட்டு போய் களியையும் காய்க்குட்டையும் குடுக்குறாங்க. ஆனா அவரு ரொம்ப உற்சாகமா அந்த களிய சாப்பிட்டுட்டு, இது போல சுவையான சாப்பாட்டை இதுவரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்ல, இது அமிர்தத்தை மிஞ்சிரும் போல இருக்குன்னு சொன்னதோட இன்னும் கொஞ்சம் களி இருந்தா கொடுங்க, அடுத்த வேளைக்கு வச்சுக்கிறேன்னு கேட்டாரு. அவங்களுக்காக கொஞ்சம் வச்சிருந்த களியை சிவனடியார்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டு அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் பட்னியாவே இருந்தாங்க. மறுநாள் காலையில சிதம்பரம் நடராஜர் கோவில் கதவை திறந்த தீட்சிதர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. கருவறை வாசல்ல களி துளி துளியா கிடக்கு. நடராஜரோட உடம்புல களி ஒட்டி இருக்கு. நடராஜர் வாயிலையும் கையிலையும் களி ஒட்டி இருக்கு. தீட்சிதர்களுக்கு ஒரே குழப்பம், யார் வந்திருப்பான்னு. இது வரைக்கும் இப்படி ஒரு உணவை சிவபெருமானுக்கு நம்ம படைச்சதே இல்லையேன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்புறம் இந்த விஷயத்த மன்னனுக்கு தெரியப்படுத்தினாங்க. அதுக்குள்ள ஊரே சிதம்பரம் கோயிலுக்குள்ள நிறைஞ்சிருச்சு. ஆனா மன்னனுக்கு இது அதிர்ச்சி ஏதும் தரல. ஏன்னா முந்தைய நாள் கனவுல நடராஜர் வந்து, தினமும் நீ படைச்ச சாப்பாட்டை விட சேந்தனார் வீட்டுல சாப்பிட்ட களி ரொம்ப அருமையா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னது நினைவுக்கு வந்துச்சு.
மேற்கொண்ட சிவபெருமான் திருவிளையாடல் மூலம் சேந்தனாரின் புகழ் உலகம் முழுவதும் பரவியது. அதேபோல் சேந்தனாரின் திருவாதிரை களியின் பெருமையை பற்றி பல பக்தர்கள் உணரவும் ஆரம்பித்தார்கள். பக்தர்களே, இந்த திருவாதிரை நட்சத்திரத்து நாளன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கும் பொழுது அதிகாலையில் எழுந்தவுடன் திருவாதிரை களி நெய்வேத்தியம் செய்து சிவபெருமானுக்கு நாம் படைக்க வேண்டும். அதேபோல் அந்த நாளில் நடராஜர் விக்கிரகத்திற்கோ அல்லது நடராஜருடைய படத்திற்கோ எளிய அலங்காரம் செய்து எளிய வழிபாடு செய்வது நல்லதாகும். அதேபோல் நெய்வேத்தியம் படைக்கப்பட்ட பின்னர் அந்த பிரசாதத்தை வருகின்ற பக்தர்களுக்கு கொடுப்பது மூலம் நாம் பெரும் புண்ணியத்தை அடைவோம் என்பதை எல்லா பக்தர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். அதேபோல் அந்த நாளில் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவமகிம்னா ஸ்தோத்திரம் இவற்றை பாராயணம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அன்றைய நாளில் தானம் தர்மம் செய்வதன் மூலம் சிவபெருமானுடைய அருளை கண்டிப்பாக பெறுவோம் என்பதை எல்லா பக்தர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த உத்தரகோசை மங்கை ஆலயத்திற்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் முதலில் மதுரைக்கு செல்ல வேண்டும். மதுரையிலிருந்து ராமநாதபுரத்திற்கு செல்ல வேண்டும். ராமநாதபுரத்திற்கு பக்கத்தில் உத்தரகோச மங்கை ஆலயம் எங்கு உள்ளது என்று கேட்டறிந்து நாம் அந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று பகவானை வழிபட்டு இன்றும் பல பக்தர்கள் பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அதேபோல் பக்தர்களே, இந்தியாவில் எண்ணற்ற முக்தி ஸ்தலங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அத்தகைய முக்தி ஸ்தலங்களில் உத்தரகோசை மங்கையும் முக்தி ஸ்தலமாக விளங்கும் அந்த அற்புதமான காட்சியை காணலாம் பாருங்கள்.
திருவாரூர்ல பிறந்தா முக்தி, காசியில இறந்தா முக்தி, திருவண்ணாமலைய நினைச்சாலே முக்தி, இந்த உத்தரகோச மங்கை மண்ணை மிதிச்சாலே முக்தி. ஆனா நீங்க முன்னூறு ஜென்மங்கள் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டுமே இந்த கோவில் மண்ணை மிதிக்க முடியும்னு சொல்றாங்க.
இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் மேற்கொண்ட முக்தி ஸ்தலமான உத்தரகோசை மங்கை ஆலயத்திற்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது அங்கு சென்று தரிசிப்பதன் மூலமும் அங்குள்ள மங்களநாதரின் ஆசீர்வாதமும் சகசரலிங்கத்தின் ஆசீர்வாதமும் அதேபோல் அதிசயமும் அற்புதம் நிறைந்த மரகத நடராஜரின் ஆசீர்வாதத்தால் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று எப்போதும் அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து யாம் நிறைவு செய்கின்றோம். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தர்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.